பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையில இருந்து நடத்தப்படக்கூடிய மாநாடு நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்வியானது எழுந்திருக்கு. அந்த மாநாட்டுக்கு எதிராக போடப்பட்டுள்ள வழக்கு தற்போது இப்போது நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த வழக்கின் பின்னணி என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பாமக கட்சி தரப்புல இருந்து நடத்தப்பட இருக்கக்கூடிய சித்திரை முழு நிலவு இளைஞர் திருவிழா வந்து மாமல்லபுரத்துல நடத்த போற போறதாக அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த நிகழ்ச்சியானது நடைபெறக்கூடாது, இந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாம மே பதினோராம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்துல பாமக மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து இந்த சித்திரை முழு நிலவு இளைஞர் திருவிழாவை வந்து நடத்த போறோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஆனா வடநெமிலி பகுதியில இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் பொன்னுரங்கம் அவர்கள் இந்த நிகழ்வு வந்து நடத்தப்படக்கூடாது, அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்வையே தடை செய்யணும் அப்படின்ற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு ஒன்று தாக்கல் செஞ்சிருந்தாரு. அந்த மனுவுல அவர் என்ன குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு விழுப்புரத்துல மரக்காணத்துல நடந்த வன்னியர் சங்கத்தினுடைய தலைமையில நடந்த இந்த சித்திரை முழு நிலவு இளைஞர் திருவிழா நடத்தப்படும் பொழுது அங்க ஒரு சாதிய கலவரமே உண்டாச்சு. மக்களுடைய வாகனங்கள் எரிக்கப்பட்டது, dalit மக்கள் வந்து அடித்து நொறுக்கப்பட்டார்கள், dalit மக்கள் பெரிய வன்கொடுமைக்கு ஆளானாங்க. கிட்டத்தட்ட நான்கு dalit மக்களுடைய உயிர்கள் வந்து பறிபோச்சு. இதன் காரணமாக இந்த சித்திரை திருவிழா வந்து நடத்தப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி அவருடைய மனுவுல வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த இந்த சித்திரை திருவிழா நடக்க போதெல்லாம் இரண்டாயிரத்தி பத்து, பதினொன்னு, பன்னெண்டு அப்படின்னு சொல்லி இந்த திருவிழா நடக்க போது எல்லாமே வந்து ஒரு சாதிய வன்கொடுமை, ஏதாவது ஒரு கலவரம் வந்து நடந்துட்டே தான் இருந்திருக்கு. சின்ன அளவுலயாச்சும் ஒரு கலவரம் இல்லாம இந்த நிகழ்வு வந்து நடந்ததே இல்லை அப்படின்றதுதான் வந்து இந்த நிகழ்வினுடைய பின்னணியா பார்க்க முடியுது. ஆனா இரண்டாயிரத்தி பதிமூணுல வந்து என்ன நடந்தது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பன்னெண்டுல அந்த விழாவின் போது மேடையில ஒரு வெறுப்பு பேச்சு, ஒரு சாதிய வன்கொடுமையை தூண்டுற வகையில அந்த இளைஞர் பெருவிழாவில வந்து பேசினதின் விளைவாகத்தான் வன்முறை நடந்தது அப்படின்ற மாதிரி தான் தரவுகள்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா அந்த மேடையில பேசிய காடுவெட்டி குரு அப்படின்றவருடைய சாதிய தூண்டுற வகையில அந்த பேச்சு தான் வந்து இந்த சாதிய வன்கொடுமைக்கு இரண்டாயிரத்தி பனிரெண்டுல காரணமா இருந்தது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதிமூணை பொறுத்த வரைக்கும் சாதிய வன்கொடுமை வந்து அந்த ஒரு நிகழ்வுல வந்து திட்டமிட்டு மரக்காணத்துல வந்து நடத்தி இருக்கிறாங்க. அதன் விளைவாக பல பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க, கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டது, சாதிய வெறியை தூண்டுற வகையில பேச்சுக்கள் முழக்கங்கள்லாம் வந்து சொன்னாங்க. dalit மக்களுக்கே வந்து அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்தினாங்க, அந்த மக்களினுடைய வீடுகளை சேதப்படுத்தினாங்க, பேருந்துகள் எல்லாம் எரிக்கப்பட்டது. இப்படி பெரிய அளவுல வன்முறைகள் இரண்டாயிரத்தி பதிமூணுல வெடிச்சது அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் இருந்த மக்களை வந்து ஒரு பெரிய பயத்திலேயே வச்சிருந்தாங்க. அந்த மக்களை வந்து இப்போ பாபர் மசூதியினுடைய அந்த ஒரு கலவரத்தின் போது அந்த மக்கள் எல்லாம் வந்து எந்த ஒரு அச்சத்துல இருந்தாங்க, அப்ப அந்த கலவரக்காரர்கள் வந்து எப்படி போயிருந்தாங்க, வேட்டியெல்லாம் வந்து நல்ல இடுப்புக்கு மேல வரைக்கும் கட்டிக்கிட்டு தலையில ரிப்பன் கட்டிட்டு குடி போதையில க-, தகாத வார்த்தைகளை பேசிக்கொண்டு இப்படி இப்படிதான் வந்து ரோட்லயே வந்து க-, கூச்சல் போட்டுட்டு தான் வந்து அந்த ஒரு நிகழ்வு நடந்தது. அஹ் போகக்கூடிய பெண்களா இருக்கட்டும், இல்ல வழியில போகக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து இடையூறு விளைவிக்கிற வகையில பல விஷயங்களை வந்து பேசினாங்க, அஹ் வன்முறையில ஈடுபட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குஜராத் கலவரத்தின் போது அங்க அங்க கலவரத்துல ஈடுபட்டவர்கள் எப்படி வந்து ஒரு வன்முறையில ஈடுபட்டாங்களோ அந்த மாதிரிதான் கிட்டத்தட்ட இந்த ஒரு மாநாடு நடக்கும் பொழுது அந்த மாநாட்டுல இருந்த இளைஞர்களும் சரி, அங்க மாநாட்டுல சாதிய வெறியர்கள் இப்படிதான் நடந்துகிட்டாங்க அப்படின்ற மாதிரி அச்சத்தோட பொதுமக்களே வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதிமூணுல பாதிக்கப்பட்ட மரக்காணத்தில் சேர்ந்த அந்த பகுதி மக்களே வந்து இதை தெரிவிச்சதாக சொல்லப்படுது. இந்த மாதிரியான ஒரு வன்முறையான ஒரு நிகழ்வுக்கு பின்னாடி தமிழக அரசு வந்து இந்த நிகழ்வுக்கு, குறிப்பா பாமக நடத்தக்கூடிய இந்த சித்திரை பெருவிழாவுக்கு வந்து அஹ், அனுமதி கொடுக்கல அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இப்போ தற்போது திருப்போரூர் பகுதியில திருவிடந்தை பெருமாள் கோவிலுக்கு உட்பட்ட பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்புல இந்த பாமகவினுடைய இந்த நிகழ்வானது நடத்தப்பட போகுது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா வந்து மீண்டும் நடத்தப்பட்டால் அங்க வசிக்கக்கூடிய வடநெமிலி பகுதியில் இருக்கக்கூடிய dalit மக்களுக்கு சாதிய வன்கொடுமை நடக்க நடப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த அந்த நிகழ்வை மேற்கோள் காட்டி வடநெமிலி பகுதியினுடைய பஞ்சாயத்து தலைவர் மனுவை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இது எல்லாமே அவருடைய மனுவுல குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் இந்த ஒரு நிகழ்வுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லியும் அந்த ஒரு மனுவுல வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் சித்திரை முழு நிலவு இளைஞர் பெரு திருவிழாவை பொறுத்த வரைக்கும் வடநெமிலி பஞ்சாயத்து கூட்டத்துல இந்த நிகழ்வுக்கு அனுமதி தரக்கூடாது, இந்த நிகழ்வை நம்ம ஏற்றுக்கொள்ளவே கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க உறுதியளித்திருக்கோம் அப்படின்ற மாதிரியும் அவருடைய மனுவுல வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த மனுவானது விசாரணைக்கு வந்திருக்கு. எல் விக்டோரியா அப்படின்ற அந்த நீதிபதியினுடைய அமர்வின் கீழே தான் இந்த வழக்கானது விசாரிக்கப்பட போகுது. இந்த நிகழ்வு நடந்தா மீண்டும் மரக்காணத்துல நடந்த மாதிரி இந்த பகுதியிலையும் நடக்க வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கு. இந்த நிகழ்வின் அடிப்படையில இந்த தீர்ப்பு எப்படி வரப்போகுது? பாமக திட்டமிட்டபடி இந்த நிகழ்வு நடக்குமா? முன்னாடி இரண்டாயிரத்தி பதிமூணுல பாமகவுக்கு இருந்த பவர் இப்பவும் இருக்குதா? திமுக ஆட்சியில மீண்டும் இந்த மாதிரியான வன்முறை வெடிக்க வாய்ப்பு இருக்கா, வெடிக்குமா அப்படின்ற கேள்விகள்லாம் எழும்பியிருக்கு. இன்னும் பாமக திமுக கூட்டணி அப்படின்ற மாதிரியான ஒரு சில பக்கம் அந்த மாதிரியான கருத்துக்களும் வந்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல பாமக இந்த நிகழ்வை நடத்துறதுக்கு அனுமதி வழங்கப்படுமா வழங்கப்படாதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நிகழ்வை பற்றி இரண்டாயிரத்தி பதிமூணுல அந்த மனுவுல சுட்டி காமிச்சிருக்கிற இரண்டாயிரத்தி பதிமூணு நிகழ்வை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நன்றி.